சொல் அல்ல செயல். எல்லாம் கேட்பாங்க நாம் தமிழ் கட்சியில் நீங்கள் என்ன பேச்சு மட்டும்தான் செய்யுது, அங்கே வந்து பாருங்க என்னென்ன செஞ்சுட்டு இருக்கோம், அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு உதவக்கூடிய வகையில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அங்கே வந்து பாருங்க. என்ன கூட சீமானந்தன் கூட மேடையில் கூட பேசியிருப்பாங்க பாருங்க. என் த என் தம்பி காசிராமன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பட்றா மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க, அதுக்கு என்னடா மாற்று என்னடா அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய சாண எரிவாயு தான். நான் இருக்க பாருங்க, இங்கேருந்து நம்ம இதில் பண்ணுறோம் இந்த சாண எரிவாயு இதுலேருந்து நம்ம கொட்டிடுவோம். கொட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது தானாக அந்த எரிவாயு உருவாகிடும். இதில் உள்ள உள்ள என்ன பார்த்தீங்கன்னா இது கெமிக்கல் எதுவும் ஊற்றி கழுவக்கூடாது. சோப்பு குப்பெல்லாம் போட்டுனா உள்ள உள்ள நுண்ணுயிர்கள்லாம் செத்துரும். அப்படியே நம்ம உள்ளே ஊற்றும் போது உருவாகிடும், வாயு உருவாகிடும், சாண எரிவாயு உருவாகிடும். இருக்க பாருங்க, இங்கே வாங்க பார்த்தீங்கன்னா இருக்க அடுப்பு, நம்ம அடுப்பு அடித்து நம்ம இங்கே பயன்படுத்திக்கிறது, இதிலே நம்ம பயன்படுத்திக்கிறது. இந்த ஒரு இது போட்டு விட்டிங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு தேவையான போதும் மூணு வேளையும் சமைக்கலாங்க, மூணு வேளையும் சமைக்கலாம். அதெல்லாம் நம்ம கற்று தரோம் எப்படி எப்படிலாம் செய்யணும், மனிதர்கள் இப்படி தான் வாழணும், இயற்கைக்கு எந்த ஒரு தீங்கு விளைவிக்காமல் இப்படி தான் வாழணுங்கிறத நம்ம வந்து கற்று தரோம். இது பார்த்தீங்கன்னா அதே இருக்க பாருங்க, இது வந்து மழை தண்ணி பிடிக்கிற இடம் மேலே போட்டிருக்கோம்ல, இது அப்படியே மழை தண்ணி, அதாவது மழை தண்ணி அப்படியே சேமிக்கிற இடம் அது. இந்த இடத்துல சேமிச்சு வச்சு நம்ம மழை தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் காசு வந்து பார்த்தீங்கன்னா மழை தண்ணி தான் குடிப்பார். மழை நீர் வந்து அனைத்து நோய்களையும் தீர்க்கும் ஆற்றல் மிக்கது. பல நுண்ணுயிர்கள் மழை தண்ணியில் இருக்குது. அவ்வளோ ஒரு சத்தான குடிநீர், அதை நம்ம சேமிச்சு குடிக்கணுங்கிறதுக்காக குடிச்சிருக்காங்க. இப்போல்லாம் பார்த்து இந்த குடிசெல்லாம் இருக்குது பாருங்க, உள்ளெல்லாம் இருக்குது பாருங்க, குடிசை குடிசை கட்டி இந்த குடிசை வீட்டில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல குடிசை கட்டி குடிசை கட்டி விட்டுருக்கோம். குடிசை வீட்டில் எப்படி வாழ்வாங்க, அதுமாதிரி நிறைய பேர் இங்கே இப்போ வராங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இப்போ நம்மளுக்கு வீடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த இடத்துல கூட ஒரு அக்கா தங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீட்டில் ரொம்ப வீடு இல்லைப்பா, வீடு எரிஞ்சிட்டு அப்படிங்கும்போது அந்த அந்த வீட்டில் அந்த நடு வீட்டில் அந்த நடு வீட்டில் அக்கா தங்கியிருக்காங்க. இந்த மாடு நிற்கிது பாருங்க, அதை வச்சு தான் நம்ம பார்த்தீங்கன்னா இனவிருத்திகள் பண்ணுறோம். மாட்டுக்கு சென ஊசி இதான் தீர்வு, சென ஊசி போட்டால் தான் செனை பிடிக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு உருவாக்கிட்டாங்க. ஆனால் நம்ம இங்கே இந்த நாட்டு மாட்டு காளைகளை வைத்து இனவிருத்தி பண்ணுறோம். இனவிருத்தி பண்ணி நம்ம நாட்டு மாட்டோட இனத்தை பெருக்கும் விதமாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காளையை வச்சு இனவிருத்தி பண்ணிக்கிட்டு இருக்கும். வீட்டுக்கு மாட்டு எட்டு வராங்க. அண்ணன்ட்ட வந்து இதுமாரி என்ன ஐயா இல்லைங்க நம்ம மாடு இருக்குங்க, மாட்டுக்கு தீனி போட முடியலைங்க அப்படின்னா சரி இந்தா தவிடு புண்ணாக்கு வாங்கிக்க, இல்லைன்னா நம்ம வயலில் வைக்க கட்டு இருக்குது, வைக்க கட்டு இறக்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் இது மாதிரி நிறையா பண்ணுவாங்க. இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வாங்களேன், இந்த இடத்த சொல்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர் ஏழை முடியும் ஏழை எளியவருங்க. இப்போ நாங்களாம் இருக்கணும்னு வச்சுங்களேன், இப்போ எங்களை மாதிரி ஆள்லாம் இருக்கும்போது இங்கே தான் தூய்மை பணியாளருக்கு இப்போ சமீபத்தில் கூட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி அந்த அக்காவோட வந்து வீடு எரிஞ்சு விட்டு, தூய்மை பணியாளராக ஒரு அக்கா திருவெண்காட்டில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுடைய வீடு எரிஞ்சிட்டு சரி அவங்க பொண்ணுக்கு என்ன பண்ணாங்க, ஐயா இதுமாரி வீடு எரிஞ்சிட்டிங்க, பாப்பாவுக்கு வேறு கல்யாணம் வச்சிருக்கேன்னு சொல்லும்போது சரி வாமா நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ தான் நாலு மாதம் இருக்கும், ஒரு ஒன்றரை மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்தது, இப்போ ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்தது, நாலு கல்யாணம் கிட்டத்தட்ட ஒரு ஏழை எளிய மக்களுக்கு நம்ம பண்ணி வைக்கிறோம். இதிலே பந்தியை பரிமாறி இங்கேயே போட்டு இங்கே சுத்தோட்டத்தில் உள்ளவங்கலாம் வருவாங்க. இந்த இடத்துல இங்கே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல முழுவதுமாக இயற்கை சூழல் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அவங்களாம் பார்க்க வருவாங்க. ஏ என்னையா அப்படி வச்சிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நாங்களும் இந்த மாதிரிலாம் வாழணும்னு ஆசைப்பட்றோம், ஆனால் நாங்கள் என்ன சென்னை சிட்டியில் பிதுங்கி வழியுது அந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க, இந்த சமையல் கூடம் இருக்குது பாருங்க, ஏதாவது சமையக்கட்டு சுற்றுவட்டாரத்தில் வேலை பார்க்குற ஒரு நாலஞ்சு கிராமங்களுக்கு தூய்மை பணியாளர் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்குலாம் நம்ம இங்கேருந்து காலையிலேருந்து கஞ்சி கொடுக்குறோம். அது மாதிரி வயசு முடிய வ வயதில் முன்னு முடியாதவங்க, இப்போ புள்ள உள்ளவங்களாம், இப்போ புள்ள அவங்களுடைய பிள்ளை ஏமாங்களே யாரும் பார்த்து காதலாம் இல்லைங்கன்னு வச்சுங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிடுவாங்க. வந்து அவங்களே வந்து கஞ்சி போட்டு சாப்பிட்டுட்டு, கஞ்சும் துவையலும் இருக்கும், யார் வந்தாலும் சாப்பிட்லாம். கஞ்சும் துவையலும் இருக்கும், அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டு போயிடுவாங்க. அதேமாரி மதியம் உங்கள் வேலை பார்க்குறாங்க, கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர் கிட்டத்தட்ட வேலை பார்க்குறாங்க. அண்ணன்ட்ட வீட்டு வேலை பார்க்குறவங்க, அந்த தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி சூரிய வேலை பார்க்குறவங்களாம், சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க, சாப்பிட முடியாதவங்க, அவங்களாம் பார்த்தீங்கன்னா மதியம் வந்து சாப்பிடுவாங்க. மதியம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்கும். சாப்பாடு இருந்தால் பாரம்பரிய அரிசி தான். அதை நம்ம அண்ணன் வீட்டில் விளைஞ்ச அரிசி தான், மருந்து போடாமல் எருவு போட்டு, மாட்டு எருவு போட்டு, ஆட்டு புழுக்க அந்த மாதிரி எருவு போட்டு வளர்ந்த அரிசி தான். அந்த அரிசியில் தான் அண்ணன் வீட்டில் சாப்பிட்றாங்க. அந்த அரிசி தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக காசு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாப்பாடு இப்போ கூட சாப்பாடு இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு இதுமாரி இப்போ இப்போ ஈவினிங் வருவாங்க, வேலை செஞ்சுட்டு வருவாங்க, வந்து எடுத்துகிட்டு இப்போ மீந்து இருந்துச்சுன்னா அங்கே உள்ளவங்களாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் எதுவும் நம்மளுக்கு கேள்வி இல்லை. அதேமாரி இதில் எனக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஆறு ஆண்டு காலமாக நம்ம வந்து தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆறு ஆண்டு காலமாக நம்ம தண்ணி கொடுத்துட்ருக்கோம். அனைவருக்கும் சுத்தமான தரமான தூய குடிநீரை வந்து நாம் தமிழர் ஆட்சியில் இலவசம் அப்படின்னு அண்ணன் வந்து வரவேற்கையில் போட்டாங்க. அப்போ வந்து இது நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கும்போது காசி அண்ணன்ட்ட வந்து சீமான் அண்ணன் சொன்னாங்க, காசி நம்ம வரவேற்கையில் சொல்லியிருக்கோம், அதை வந்து நம்ம செயல்படுத்தணும் காசின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, சரிங்கண்ணா நான் நம்ம ஊரில் செயல்படுத்துறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருவெண்காட்டில் அனைவருக்கும் சுத்தமான தரமான தூய குடிநீரை கிணத்துல சேமித்து, மழை தண்ணியை வந்து கிணத்துல சேமித்து நம்ம கொடுக்குறோம். அந்த அந்த கிணத்துல சேமிக்கிறதுக்கான தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சுற்று வட்டாரத்தில் இருக்கிறதுல பள்ளமான பகுதி ஒரு பகுதியை காசி அண்ணன் வீட்டில் இருக்குது. அதில் ஒரு பெரிய குட்டை வெட்டியிருக்கும். நீங்கள் முன்னாடி முத பேட்டி இருக்கும்போது கூட பார்த்தீங்க, அந்த குட்டை வெட்டியிருக்கும். அந்த கீழே தாழ்வான பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கிணத்துலேயும் சேமிக்கிறோம், அந்த குட்டையிலையும் சேமிக்கிறோம். அதனால் நம்மளுக்கு நீர் வரத்து வந்து குறையாம கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் அதை நம்ம இயற்கை முறையில் சுத்திகரித்து கொடுக்குறோம். இயற்கை முறையில் சுத்திகரித்துனா என்ன, ஆக்வாஃபினா அவனெல்லாம் கொடுக்குற மாதிரிலாம் கொடுக்கல. கொட்டாங்கச்சி தூள், மணல், கறி, அதுமாரி அதில் வடிகட்டி வர தண்ணி, அதை வந்து தொழில்நுட்ப வளர்ச்சியில் அதை வ அதில் வடிகட்டி வர தண்ணியை தான் நம்ம வந்து மக்கள் கொடுக்குறோம். முடிச்சுட்டா அது ரெண்டாயிரம் லிட்ரு தண்ணி, அது வந்து மூணு வாட்டி ஃபுல்லாகும். அது வந்து பார்த்திங்கன்னா மூணு வாட்டி ஃபுல்லாகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் புதுசாக ஒன்று உருவாக்கியிருக்கோம் பத்தில். ஏன்னா சுத்தோட்ட கிராமங்கள் முழுவதுமாகவே ஊர் நிலமாக மாறிட்டு ஆள் பண்ணைகள் அதிகமாக வந்ததுனால நிலத்தடி நீர் மட்டம் பாதிப்படைஞ்சிருச்சு. அதனால் இப்போ ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா தண்ணி கொடுத்து வாங்கி கொடுக்க முடியாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையான தண்ணி அப்படிங்கும்போது அவங்க வீட்டில் ஆட்டோ, அப்படி இல்லைன்னா வண்டி, டூ இருசக்கர வாகனம் தான் வண்டி, அந்த மாதிரி பிடிச்சிட்டு ஏன் உங்கள் எல்லாருமே பிடிச்சிட்டு போவாங்க. போகிற இந்த இந்த பஸ்ஸு இந்த சாலையில் போகிற அத்தனை தனியார் நிறுவன நிறுவனங்களுடைய பேருந்தாக இருக்கட்டும், அரசாங்க நிறுவனத்தினுடைய பேருந்தாக இருக்கட்டும், எல்லாருமே இங்கே தான் நிப்பாட்டி தண்ணி பிடிச்சிட்டு போகிறாங்க. அது ஆறாயிரம் ரெண்டு ரெண்டாயிரம் லிட்ரு மூணு வாட்டி ஃபுல்லாகவும் ஆறாயிரம் லிட்ரு போகுது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருபதா இருபதாயிரம் லிட்ரு இருபதாயிரம் லிட்ரு தினம் போகுது. மொத்தம் இருபத்தாயிரம் லிட்ரு பார்த்தீங்கன்னா இப்போ கூட பார்த்தேன், ஒரு ஒருத்தர் போட்டிருந்தாரு, நாங்கள் வந்து எங்கள் ஆட்சியில் வந்து பத்து ரூபாய்க்கு தண்ணி தரோம் அப்படின்னு திமுக ஆட்சியிலன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்லரி வாட்டராக இருக்கட்டும், ஒரு ஆக்வாஃபினா வாட்டராக இருக்கட்டும், அது இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இருபது ரூபா. அதாவது நம்ம என்ன, நம்ம யார், கல்லணை என்றொரு வல்லணை கட்டிய கரிகால் பெருவளச்சோழன் பிறந்த இந்த மண்ணில் அயல்நாட்டு பன்னாட்டு நிறுவனமான ஆக்வாஃபினாவும் பிஸ்லரி தான் தமிழனுக்கு தண்ணி கொடுக்கணும்னா அதை விட ஒரு வெக்கக்கேடான விஷயம் எதுவுமே கிடையாது. தண்ணீர் விற்பனைக்கு இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம் அப்படின்னு சீமானந்தன் சொன்னார். நாங்கள் திருவெண்காட்டில் உருவாக்கியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா திருவெண்காடு ம கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கர்நாடகாவிலேருந்து வராங்க, கர்நாடகாவிலேருந்து வருவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவிரியில் தண்ணி தர மாட்டோம்னு நம்மளை உதைப்பான். ஆனால் அந்த கர்நாடகாக்காரன் நம்ம வரும்போது நம்மளாம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிடிச்சிட்டு போயிட்டு அவங்க பஸ்ஸை நிப்பாட்டி கர்நாடகா அது காணொலியெல்லாம் வச்சுருந்தேன், பு புகைப்படம்லாம் இருக்குது, உங்களுக்கு வேணால் பகிர்றேன் உங்களுக்கு. அதுமாரி நிறைய இடத்த தண்ணி கொடுத்துருக்கோம். அங்கே சுற்று வட்டாரத்த பகுதியில் உள்ள அத்தனை கிணறு இருக்குல்ல, இந்த சுற்று வட்டார பகுதியில் அது யார் வீட்டு கிணறா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கிணறு பாழடைஞ்சிருக்கு, குப்பை அடைஞ்சிருக்கு, அதை வந்து தூர்வாரணும், அதை வந்து மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னா அண்ணா தூர தூர்வாரி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அரசாங்க கிணறு இருக்கு, அரசாங்கம் கட்டி கொடுத்த கிணறுலே இருக்கு பாருங்க, அந்த கிணறே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூர்வாரி கொடுத்துருக்கோம், தூர்வாரி கொடுத்துருக்கோம். எண்ணற்ற கிராமங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலமாக இருக்கும், உப்பு தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்காமல் இருப்பாங்க. நம்ம போய் இடத்த பார்க்கணும், ஒரு நீரோட்டங்கள், ஒரு பெரிய குளம் இருக்குது, அந்த குளத்துக்கு பக்கத்தில் எந்த இடத்துல போர் போட்டால் தண்ணி நல்லா வரும்னு சொல்லிட்டு பார்த்து பெருந்தோட்டங்கிற பகுதியில் அது மாதிரி நம்மளே அடிச்சு கொடுத்தோம். ஃபுல்லாகவே உப்பு தண்ணி, நம்ம அடிச்சு கொடுத்த தண்ணி நல்ல தண்ணி. எண்ணமும் செயலும் ஒன்றா இருக்கிறதுனால நம்மளுக்கு எல்லாம் வல்ல இறை வந்து அருள் புரியுது. அனைத்து கிணறும் தூர்வாரணும், அடிப்பம்பு அடிச்சு கொடுத்தோம். ஏன்னா நாம் தமிழ் ஆட்சியில் என்ன சொல்லியிருக்கோம், தண்ணீர் விற்பனைக்கு இல்லை என்ற நிலையை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். சொல்லல்ல செயல். எல்லாம் கேட்பாங்க நாம் தமிழ் கட்சியில் நீங்கள் என்ன பேச்சு மட்டும்தான் செய்யுது, அங்கே வந்து பாருங்க என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு உதவக்கூடிய வகையில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத அங்கே வந்து பாருங்க. ஒரு முறை வாய்ப்பு இருந்ததுன்னா விமர்சிக்கிற உறவுகள் வந்து நீங்கள் வந்து பாருங்க என்னென்ன பண்ணியிருக்கோம், எப்படி எப்படிலாம் தண்ணி குடிக்கணும். அப்போ கூட நீங்கள் வண்டி விட்டு இறங்கணும், நாங்கள் கொடுக்க தண்ணி தான் குடிக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல திட்ட உதவுங்கள்லாம் நிறையா காசு என்னை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
காசி அண்ணன் கூட நீங்கள் பயணிச்சுட்டே இருக்கீங்க ரொம்ப நாளாக.
ஆ.
அப்படி இருக்கிறப்ப அண்ணன்கிட்ட உங்களுக்கு மிக பிடிச்சது என்ன விஷயம்?
அவர் யாருக்காக இருந்தாலும் இறங்கிடுவார், ரொம்ப இதக்கம் உள்ள மனசு. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு முக்கியமான தேவைக்கு போனால் கூட வா வாசலில் போகும்போது நாய்க்குட்டிக்கு வண்டிக்காரன் அடிச்சு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், கார்லேருந்து கீழே இறங்கி வீட்டுக்குள்ளே போயிடுவார். அதுமாரி பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது மரம் யாராவது வெட்டினாங்கன்னு வச்சுங்களேன், இப்படி நெஞ்சில் அடிச்சுப்பார், ஐயோயோ ஐயோயோ போதே போகுதேன்னு சொல்லிட்டு போனார். அப்புறம் முன்னாடி போகும்போது கூட பார்த்தீங்கன்னா நாலு பனை மரத்தை பிடுங்கி போட்டான். அப்படியே கீழே படுத்து கிடந்துச்சு. அதை பார்த்து அண்ணா அப்படியே கண்ணு விட்டு அழுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. என்ன யானை அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பா என்னப்பா பிள்ளைங்களாம் இது மாதிரி கழுத்தாறுத்து கழுத்துற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் அண்ணன்ட்ட ரொம்ப பிடிச்சது. அதேமாரி பார்த்தீங்கன்னா கஜா புயல்லாம் அடிச்சிச்சு. அப்போல்லாம் எந்த கட்சிக்காரன் போனாங்கன்னு தெரில. இங்கேருந்து நாங்கள் அரிசி மூட்டை வாங்கிக்கிட்டு இங்கேருந்து போய் நம்ம பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை பண்ணோம். இதையும் தாண்டி அண்ணன்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவர் அதிகமாக வந்து எதக்கம் குணம் உள்ளவர். இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொப்புள்குடி உறவுகள் வந்து பொருளாதார சீரழிவு வந்து ஏற்பட்டது. அப்போ நிறைய நம்ம தொப்புள் தொப்புள்குடி உறவுகள் வந்து பாதிக்கப்பட்டாங்கல்ல. அப்போ வந்து சீமான் அண்ணன் வந்து காசி அண்ணன்ட்ட சொன்னாங்க, காசி நம்ம தொப்புள்குடி உறவுகள்டா, அவங்களாம் ரொம்ப பாதிப்பில் இருக்காங்க, அவனால ஏதாவது உதவி செய்டா அப்படின்னு சொல்லும் போது, இந்த கப்பலில் கூட நம்ம ஏற்றி விட்டோம் தெரியுமா, அப்போ உதவி செய்யடா அப்படின்னு சொல்லும் போது, ஆனால் என்னென்ன நம்ம செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, என்னை கூப்பிட்டு சுபாஷ் இந்தாடா காசு இருக்கா இந்தாடான்னு சொல்லிட்டு இந்த காசை வச்சுக்கோ, நீ வந்து விசாரிச்சேன்னா கும்பகோணத்தில் வந்து ஒரு இடத்துல ஒரு அரிசி மண்டி இருக்குடா, அந்த அட்ரஸ் விலாசம்லாம் கொடுத்தாங்க. அப்போ போய் பார்த்துட்டு அரிசியை ஏற்றி பேக்கிங் பண்ணிட்டு இங்கேருந்து நம்மளே அந்த பையெல்லாம் தயாரித்து எடுத்துகிட்டு போய் அங்கேருந்து பேக்கிங் பண்ணியே வந்துருச்சு. அது வந்து சென்னையில் தான் நம்ம ஏற்றுனாங்க. சென்னையில் அந்த துறைமுகத்துலேருந்து தான் ஏற்றுனாங்க.
ம்.
சென்னையில் துறைமுகத்துலேருந்து ஏற்றும் போது என்ன பண்ணாங்க, அங்கே சென்னையில் ஏற்றும் போதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நான் வீட்டுக்கு வந்தேன். அப்போ வந்து காசி அண்ணனுடைய தம்பி வந்து குமார் அண்ணன் இருக்காங்க. அவங்க சொன்னாங்க என்கிட்ட, சுபாஷ் நீ வந்து சரி செஞ்சது கரெக்டு தான், ஈழத்தமிழர் நம்மளுடைய தொப்புள்குடி உறவுகளுக்கு போகுது, அதே நீ சென்னையிலேருந்து அரிசி வாங்கி ஏற்றிருந்தேன்னா அது வந்து நம்மளுடைய ஒரு பதினஞ்சாயிரரூவா வண்டி வாடகைக்கு போகுதுல, அந்த வண்டி வாடகைக்கு போகும்போது அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்மளுடைய உறவுகளுக்கு நீ அரிசி வாங்கி கொடுத்துடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு காசி காசி அண்ணனோட தம்பி குமார் அண்ணன், சுப்பிரமணிய அண்ணன் அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு கூட நல்லா சொன்னா இருந்துச்சு, ஆகா நம்ம விட்டுட்டோமாடா இந்த யோசனை இல்லைடான்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட காசி அண்ணன்ட்ட வந்து சொல்கிறேன், அண்ணா அது மாதிரி சின்ன அண்ணன் சொன்னாங்கண்ணே, இந்த மாதிரி சென்னையிலேருந்து ஏற்றிருக்கலாம்னா ஏன் கும்பகோணத்துலேருந்து ஏற்றுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கண்ணா, அது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதெல்லாம் யோசிக்காமலடா தம்பி இருப்பான், வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஈழ சோழ தேசத்துலேருந்து ஈழ தேசத்துக்கு நம்மளுடைய தொப்புக்குடி உறவுகளுக்கு போகுதுடா, இது நம்ம கும்பகோணத்தில் வாங்கினேன்னா நம்மளுடைய சோழ தேசத்தில் விளைஞ்ச அரிசி தானே, முதல் முதல்ல நம்ம தொப்புக்குடி உறவுகளுக்கு அனுப்புகிறோம், இதெல்லாம் நம்ம ஊரில் பக்கத்தில் விளைஞ்ச அரிசி தானே அவன் வச்சுருப்பான். நம்மளுடைய சோத்துல நம்மளுடைய தண்ணியில் நம்மளுடைய காற்றுல விளைஞ்ச அந்த அரிசியை நம்மளுடைய தொப்புள்குடி உறவுகள் வந்து சாப்பிட்டுண்டா, அதுக்காக பதினஞ்சாயிரம் இல்லைடா ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணால் கூட பரவாயில்லடா அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயம், என்னால் அதெல்லாம் மறக்க முடியாது.
உங்களோட பணி இன்னும் மேலும் சிறக்கணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ
எங்களோட இணைந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றிண்ணா.
நன்றி நன்றி.